நீங்க கணக்கு போட்டுக்கோங்க மேடம்.
பதினேழு வயசு பண்ணல மேடம், பதினேழு வயசு தான் பண்ணது கல்யாணம்.
பதினேழு வயசு நான் போய் ரெண்டாயிரத்தி ஆறுல பிறந்தேன். நீங்க கணக்கு போடுங்க. நான் பிறந்த சர்டிஃபிகேட் இப்போ கூட எடுத்துன்னு வரேன். நீங்க கணக்கு போடுங்க மேடம்.
உன் பெரிய பொண்ணுக்கு என்ன வயசு?
என் பொண்ணுக்கு அஞ்சு வயசு ஆகுது. பதினேழு வயசுல கல்யாணம் பண்ணா இப்போ எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுதா? நான் பொண்ணு சர்டிஃபிகேட் எடுத்துன்னு வருவேன், பார்த்துக்கோங்க.
என்ன பண்றீங்க நீங்க?
நான் வீட்டில் இருக்கிறேன் மேடம். நான் என்ன பண்ணுறேன், இவங்க எல்லாம் சேர்ந்து மொத்தமாக என்ன பண்ணிட்டாங்க. எதுவும் பேசுகிற மாதிரி இல்லை இவங்ககிட்ட. என்னோட தலையை எடுத்து ரெண்டு புள்ளிங்களை விட்டுட்டு இவங்க பாட்டு ஜாலியாக இருக்கிறாங்க, இவர் பாட்டு இவர் ஜாலியாக இருக்கிறாங்க, இவங்க ஜாலியாக இருக்கிறாங்க.
ம்
ட்ரீட்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போகிறது சேவெல்லாம் நான் தான் பார்க்குறது கொள்றது எல்லாம் நான் தான் பார்க்குறேன்.
எப்போதான் மேடம் அவங்க வீடு இருக்கிறாங்க? அப்பத்துலேருந்து அவங்க என் கூட இல்லையான்னு கேளுங்க.
இப்போ அந்த பையன் என் கூட தான் இருந்து வே கூட தான் இருந்தது மேடம்.
அப்பத்துலேருந்து வச்சுன்னு இருக்காங்களா கேளுங்க.
இப்போ ஒரு வருஷமாக வந்தா பண்ணிச்சு, அவங்க கூட போயிடுச்சு.
ஒரு வருஷம்லாம் கிடையாது.
சரி நாங்கள் போய் நான் அப்படியும் என்ன பண்ணா,
போல மேடம், வீட்டில் இருக்கிறேன் மேடம். இங்கே பாருங்க, நாங்கள் வீட்டில் இருக்கிறோம். நானும் வேலைக்கு போகிறேன், அவங்க வேலைக்கு போ. என்கிட்ட அன்னைக்கு முப்பது ரூபாய் தான் இருந்துச்சு. முப்பது ரூபாயில நான் என்ன சொல்கிறேன், ஆளுக்கு பத்து பத்து ரூபா பத்து ரூபா இட்லி வாங்கி கொடுமா, நான் வேலைக்கு போகிறேன், நான் போயிட்டு வந்து சாப்பாடு கூட அவங்க வாங்கிட்டு வந்து கொடுப்பா அப்படின்னு சொன்னேன். குக்கரை தூக்கின்னு போய் போட்டு போயிட்டாங்க. அப்போ பொண்ணு அங்கே வீடு இருந்தாங்க, திருவத்தூர்ல இருந்தாங்க பொண்ணு வீடு, உங்க பெரிய பொண்ணு.
ஆமாம் வேறு என்னங்க பண்ணுறது? ஆ ஆமாம், அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, தைரியத்துல போயிட்டாங்க.
ஏன் மேடம் நான் பட்டினியாக இருக்கிறேன் பரவாயில்ல, என் பேரை பற்றி பட்டினியாக இருக்குமா சொல்லுங்க.
எப்படி மேடம்?